ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் மதியம் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை bhairavar வழிபாடு மேற்கொள்வதால் பல சிறப்பு பலன்கள் கிடைக்கும். தீய சக்திகளிலிருந்து பாதுகாப்பு. bhairavar வழிபாடு குறிப்பாக ராகு காலத்தில் நை எனர்ஜி, சூனியம், திருஷ்டி போன்ற பாதிப்புகளிலிருந்து விடுபட உதவுகிறது. வாழ்க்கையில் தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறுதல், தொழில், வேலை, உடல் நலன், மன அமைதி போன்றவை மேம்படும். கடன் தீர்வு மற்றும் பணவரவுக்கேற்பம் bhairavar, குறிப்பாக ஸ்வர்ணாகர்ஷண bhairavar வழிபாட்டால் நிதி நிலைமை மேம்படும். நேர்மையான மற்றும் வேகமான தீர்வுகள், குறிப்பாக வழக்குகள், எதிர்ப்புகள், பகைவர்களால் ஏற்படும் பிரச்சினைகள் தீர்வடையும். குலதெய்வ அருள் கிடைத்தல், குடும்பத்திற்கும் வீட்டிற்கும் சுபசெல்வம் உண்டாகும். வழிபாடு செய்யும் முறைகள். ஆலயத்தில் அல்லது வீட்டில் bhairavar படத்திற்கு தீபம் ஏற்றி பூஜை செய்யலாம். கருப்பு புஷ்பங்கள், கருங்கண்ணி பூ, தும்பை பூ செலுத்தலாம். நெய் தீபம், எள்ளு தீபம், கார்பூர ஆரத்தி காட்டலாம். bhairavar அஷ்டம், காளபைரவர் மந்திரம் பாராயணம் செய்யலாம். வாடாமல் இருக்கும் வெற்றிலை, கருப்பு உளுந்து வடை, பழங்கள் அபிஷேகம் செய்யலாம். காளபைரவர் ஹோமம் அல்லது சிறப்பு வழிபாடு ஆலயத்தில் செய்யலாம். வாழ்க்கையில் ஏற்பட்ட தடை அகன்று எதிர்பாராத பாக்கியம் தரும்.